ஃபங்க்ஷனில் செய்கிற மாதிரி திக்கான தயிர் பச்சடி நம்ம வீட்டில் செஞ்சால் வரமாட்டேங்குது அப்படிங்கிறது நிறைய பேரோட கம்ப்ளைண்ட்ஸாக இருக்குது. அதை எப்படி வீட்லேயும் சூப்பராக செய்யலாங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இன்றைக்கி கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ பிரியாணிக்கு தயிர் பச்சடி கலக்கினேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ நம்ம வெங்காயம் எடுத்திருந்தோம். அதுக்கு தேவைப்படுற அளவு உப்பு போட்டிருந்தோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு வடி பாத்திரத்தில், அதாவது இந்த மாதிரி ஓட்டையாக இருக்கிற ஸ்டெய்னர் இருக்குல்ல, அதில் போட்டு வச்சுருங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் இது வந்து அப்படியே விட்டுறணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதிலே தயிரையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா இந்த தயிர், வெங்காயம் இதில் இருக்கிற எல்லா தண்ணியுமே வந்து வெளியாகிடும். வெளியாகிட்டால் ஆட்டோமேட்டிக்காகவே என்னென்னா திக்கான ஒரு பதத்துக்கு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், கீழே ஒரு பேஷன் வச்சுருக்கேன், மேலேயும் மூடி போட்டு வச்சிட்றேன். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் இது விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி இறங்கியிருக்கு பார்த்தீங்களா. இது வெங்காயம் ப்ளஸ் தயிர் அதுலேருந்து வந்தது. ஒரு கிலோ வெங்காயத்துக்கு அரை கிலோ தயிர் ஊற்றிங்கன்னா அட்டகாசமாக வரும். நான் ஒரு அஞ்சு கிலோவுக்கு ரெண்டரை லிட்டர் தயிர் ஊற்றிருக்கேன். இதில் வந்து இப்போ நான் ஆட் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீனி. ஜீனி ஆட் பண்ணிங்கன்னா பார்க்க நல்ல க்ரீமி லுக் கிடைக்கும். அதே போல் மேலே நைஸாக வெட்டின கேரட்டு, கொத்தமல்லி போடலாம். வெள்ளரி பிஞ்சு போட்டாலும் சூப்பராக இருக்கும். மாதுளை முத்து போட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும்.